அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹிரவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பணம் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ. பணம் என்கின்ற விஷயத்தில் பண பற்றாக்குறை என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு வரக்கூடாது. பணம் நிரம்பி வழியணும் அப்படின்னும் போது சில பல விஷயங்களை காப்பி பண்ணிக்கணும், சில பல விஷயங்களை பழக்கப்படுத்திக்கணும், சில பல பழக்க வழக்கங்களை விட்டுறணும். அந்த வகையில் நம்ம விட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னால் வன்மம், grudge கூடாது. நம்ம நிறைய பேசியிருக்கோம் வன்மத்தை பற்றி. ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்து விடுச்சு, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோம். அப்போ எல்லாருக்குமே இருக்கும், அழிக்கணும், ஒழிக்கணும், உயிரோட எரிக்கணும், இது போல் நிறைய விஷயங்கள் இருக்கும். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா வன்மம் இப்போ நான் எனக்கு இல்லை அப்படின்னா கூட நான் வந்து நடந்ததை மறக்க முடியாது. நான் ஒன்றும் என்ன சொல்கிறது, செலக்டிவ் அம்னீஷியா கிடையாதுல்ல நமக்கு. ஸோ நடந்ததை மறக்கவே முடியாது. இப்போ நடந்ததை மறக்க முடியாது அப்படின்னும் போது செல்வ செழிப்பான அப்படின்ற மக்களுக்கு எப்படி இருக்குது இந்த விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் பார்க்கணும். செல்வ செழிப்பானன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பணக்காரன் ஆனவங்க, பரம்பரை பணக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வழியில் சம்பாதித்த பணத்தை கொண்டு பரம்பரை பணக்காரர்களாக வாழ்பவர்களுக்கு இந்த பழி வாங்கும் போக்கு இருக்காது, வன்மம் இருக்காது, grudge இருக்காது என்பதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். மற்றபடி தொண்ணூத்தொம்பது சதவீத மக்களுக்கு பழி வாங்குற குணம் உண்டு. எனக்கும் இருந்தது. நானும் சில சிலர்லாம் வச்சு செஞ்சுருக்கேன். நம்ம விழிப்படையும் வரைக்கும் நான் ஒரு சாமானிய மனிதனாக அழகாக போட்டு விட்டுட்டு பக்கத்துல நின்னு வேடிக்கை பார்த்த சம்பவங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ஒரு டைம். மற்றபடி இப்போ என்னை கேட்டிங்கன்னா, என்ன இந்த கடைசியாக அந்த ஒரு பாய் ஏமாத்தான்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பாய் வரைக்கும் எனக்கு யார் மேலே வன்மம் கிடையாது. பாய் என்ன பண்ணார், என்னை வச்சு அவர் வந்து வேறு தளத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து இந்த சொக்கலிங்கனாலே பொன் முட்டையிடுற வாத்து. அப்போ எவனோ சொல்லிட்டான் போல் இருக்கு, எதுக்கு ஒரு ஒரு நாளாக ஒரு ஒரு முட்டையாக எடுத்துகிட்டு இருக்க, மொத்தமாக அறுத்துட்டு லட்சக்கணக்கான முட்டை அது உள்ளே ஒளிஞ்சிருக்கும் வயிற்றுக்குள்ளேன்ட்டு. அந்த ஒரு முட்டையோடு போயிடுச்சு, அவ்வளோதான் அவர் லைஃபு. இதில் வந்து நஷ்டம் எனக்கல்ல. நான் ஏன் அவரை நன்றியோடு பார்க்கணுன்னா, நான் நேற்று ஒரு வண்டி சொன்னேன் பார்த்தீங்களா, கேரவன். அந்த கேரவன் விற்பனையில் தான் வந்து என் லைஃபே ரீஸ்டார்ட் ஆனது. அதுதான் உண்மை. அப்போ என் கூட ஒரு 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 நண்பர் ஒருத்தர் இருந்தார், ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தர். அவர் வாங்கி அவருக்கு கொடுத்துட்டாரு. அவர் அதை விருப்பப்பட்டார். அதில் தான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்டே இருந்தது. ஸோ நன்றி, அந்த என்னை அந்த சூழ்நிலை அந்த ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த டெம்போ ட்ராவலர் விற்ற அந்த தம்பதிக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா அந்த வண்டியில் வண்டி விற்கலைன்னா நான் மாடிஃபை நடந்திருக்காது, மாடிஃபிகேஷன் நடந்திருக்காது. வண்டியில் வந்து ஒரு பெரிய ராஜா மாதிரி போய் ஒரு இடத்த இறங்குறோம், டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு போவான். அது ஒரு பெரிய ஒரு ஒன் இயர் ராயல் லைஃப். அது செம்ம லைஃப். அந்த கேரவனில் செம்ம ஜாலியாக இருக்கும். நான் பாட்டு எனக்கு தெரிஞ்சு நான் பெரிய பாளையம் ஒரு இதுக்கெலாம் போனேன், ஒரு பால் காய்ச்சற வீட்டுக்கு போனேன், எங்கள் கவுன்சிலர் பாபு வீட்டுக்கு. அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி, சார் நீங்கள் இப்படி தான் தூங்கிட்டு போகணுன்னு ஆசைப்பட்டேன் சார், எப்போ பார்த்தாலும் வண்டியிலே சுற்றிட்டீங்கன்னு என்னுடைய சகோதரி சாந்தியெலாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. ரொம்ப கெத்தாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஆனால் எனக்கு ஏன் அதை விற்றுன்றதுக்கு காரணம்னா அது ஸ்பீடு கிடையாது. அதான். ரெண்டாவது வந்து டிரைவர் டிபெண்டன்சி. நான் காரு டிரைவர்லாம் நான் பாட்டு எடுத்துகிட்டு பத்தாயிரம் கூட பத்தாயிரம் கூட கூட சுற்றுவேன். பட் மேட்ரு என்னன்னா வந்து நம்ம டிரைவர் வரணும், அவன் குடிக்காமல் இருக்கணும், ஒழுங்காக ஓட்டணும். டிரைவர் வரணும்னா அந்த வண்டி வேஸ்ட்டு. ஸோ அதெல்லாம் நான் பிளான் பண்ணி தான் கொடுத்துட்டேன். சரி, ஒரு ஒரு கிவன் பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாயிண்ட் என்னென்னா, அந்த பாய் வரைக்குமே வந்து எனக்கு வன்மம் கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு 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 சில காலங்களுக்கு முன்னாடி என் கூட ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒருவர் ஒரு சாதாரண பண விஷயத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணார். அது யாரும் பண்ணியிருக்கக்கூடாது. என் லைஃப்பில் நான் மறக்க முடியாத, மறுக்கவே முடியாத ஒரு மனிதர். எப்படிலாம் ஒரு குதர்க்கமாக ஒருத்தன் யோசிப்பான் அப்படின்ற அளவுக்கு, யோ நாம் யோசிக்க முடியாத அளவுக்கு குதர்க்கமாக யோசித்து குழி தோண்டி குழியில் தள்ளியவர். அவருக்கும் அதே தான் கதி, பொன் முட்டைன்ற வார்த்தை தான். பட் எனக்கு நான் அவரை மறந்துட்டேன். நான் ஏன்னா என் கூட படுத்திருக்காரு, தூங்கியிருக்காரு, என் கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியும் உண்மை, அவருக்கு தெரியும் உண்மை, யார் பக்கம் நியாயன்ட்டு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். நான் இதை வந்து புல் பண்ணல. நான் நினச்சேன் இன்றைக்கி இருக்க அதிகாரத்துக்கு அவர்லாம் வந்து ஒருத்தருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு இல்லை, டெக்னிக்கலாக செம்ம சவுண்டாக கேஸை போட்டு உள்ளே வைக்கலாம். அதெல்லாம் அவருக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது, நம்ம ஏன் தப்பு பண்ணிக்கிட்டு, நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுன்னா கடவுள் இருக்கார், நல்ல விஷயத்தை நல்ல புத்தி அவர் கொடுப்பாருன்றதோடு நான் ஒதுங்கிட்டேன். சமீபத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன். அன்றைக்கி வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் முன்னிட்டு அந்த கல்யாண மண்டபத்தில் கல்யாணத்தை முடிச்சுட்டு சரி அவர் வீடு இங்கே தானே பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் வண் நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனேன். நான் கவனிக்கல. நான் வண்டி விட்டு இறங்கிறதுக்கு முன்னாடி இல்லை, நான் வண்டி ஓட்டினேன்னா நான் வந்து உட்காந்தா ஞாபகம் இல்லை, சரியாக ஞாபகம் இல்லை. பட் நான் வண்டி விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து முயல் போல் மான் போல் சிறுத்தை போல் ஓடி போகிறார். அவரோட வண்டி அங்கே தான் இருக்குது. எனக்கு அவர் அவரை தெரியாது, அவருக்கு அவர் இந்த மாதிரி வண்டிலாம் வச்சுருக்காருன்ட்டு. அப்புறம் எனக்கு சொல்லப்பட்டது, ஓட்டினவர் வந்து உங்களுடைய பழைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மகிழ்ச்சி. இதே அவரை நான் பார்த்துருந்தேன் ஒரு கால், அவரை நான் எதேச்சியாக பார்த்துருந்தேன்னா அவன் பேரை சொல்லி என்னப்பா எப்படிப்பா இருக்க, பசங்களாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கடந்து போயிருப்பேன். ஏன்னா செல்வ செழிப்பான மனநிலையில் இருக்கவங்க வந்து இந்த கடந்து போகக்கூடிய ஒரு கலையை கற்று வச்சுருக்காங்க. அப்போது நான் அப்படி அதை நான் வந்து டியூன் ஆகிட்டேன். அவர் ஓட்டுனது வந்து எனக்கு ஒரு சங்கடமாக இருந்தது. ஓகே, எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. பட் பாயிண்ட் என்னென்னா, நீங்களும் கடந்து போக கற்றுக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இது நான் செல்வ செழிப்பான மனநிலை என்பது வந்து நிறைவான மனநிலை. அது not only money attract, மணியை மட்டும் அட்ராக்ட் பண்ணாது, மகிழ்ச்சியை அட்ராக்ட் பண்ணும், புத்துணர்ச்சியை அட்ராக்ட் பண்ணும், நல்ல திங்கிங் பேட்டர்னை அட்ரா அட்ராக்ட் பண்ணும், நல்ல நண்பர்களை அட்ராக்ட் பண்ணும், நல்ல சூழ்நிலைகளை அட்ராக்ட் பண்ணும், நிறைய நல்ல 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 சொல்லிகிட்டே போகலாம். அப்போ இதை வந்து நம்ம ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கடந்து போகணுன்றதான் இதில் வந்து அந்த வன்மன்ற ஒரு விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நம்பர் ரெண்டு, இதில் வந்து இது நடந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தருணங்களில் வேறு வேறு விஷயங்கள் நடந்தது. அப்போ ஒரு காமனான விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கு ஒரு எதிரி, உங்கள் நண்பனுக்கும் உங்கள் நண்பருக்கு அவர் எதிரி இல்லை அப்படின்னா, ஒரு பக்கம் நண்பன் என் ஃப்ரெண்டுக்கு, எனக்கு எதிரி அப்படின்னும்போது அது மாதிரி ரோல் யாரும் ப்ளே பண்ண முடியாது. உங்களுக்கு எதிரினா உங்கள் நண்பனுக்கு எதிரியாக தான் இருக்கணும். அப்படின்னும்போது சில நண்பர்களை நான் திருத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. யாராவது ஒரு பக்கம் இல்லை, அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வைக்காத. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எலெக்ஷனில் அப்படி தான், திமுகவில் ஒரு துண்டு போட்டுப்பாங்க, அதிமுகவில் ஒரு துண்டு போட்டுப்பாங்க. பேரங்கள் சரியாக படிச்சதுன்னா டக்குன்னு திமுக பக்கம் போயிடுவாங்க, இல்லை டக்குன்னு அதிமுக பக்கம் போயிடுவாங்க. அது போல தான். இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கொள்கை ரீதியாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க அப்படின்றதான் நான் அவங்க சொல்லி மாற்றிருக்கேன். நெகட்டிவான ஆட்கள் அதிகம் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அந்த வீட்டில் எப்போதுமே நோய் இருக்கும். அதனால தான் அது கண் திருஷ்டி நம்ம சொல்கிறோம். அதனால தான் சில கோயில்கள்லாம் போக சொல்கிறாங்க, இருக்கன்குடி மாரியம்மன், மாசாணியம்மன் போன்ற கோயில்கள்லாம். பட் மேட்ரு என்னென்னா, நீங்கள் வந்து அந்த கண் திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா உங்கள் வீட்டில் நோய் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும்.
அது ஒரு நெகட்டிவிட்டி. அப்போ வீட்டுக்கு நெகட்டிவான ஆட்கள் வராங்க, கண்ணு பெருசாக என்ன வீடுனா, ஐயோ இவனா இப்படி ஆகிட்டானே, இவளா சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்தா இன்றைக்கினா மூணு வேளை பிரியாணி சாப்பிட்றாங்க, இப்போ எப்போ பார்த்தாலும் பட்டுப்புடவை கட்டியிருக்காளே, எப்போ பார்த்தாலும் வைரத்தோடு இருக்காளே, இது போன்ற பேச்சுக்கள், இது போன்ற எண்ணங்கள் வந்து உங்களை சீர்குலைத்து விடும். அப்போ நோய் இருக்குன்னா வந்து அந்த இடத்துல வந்து நம்மளை வன்மம் பாராட்டுற யாரோ இருக்காங்க, நம்மள இருக்காங்கன்றத விட நம்ம அது போன்ற ஆட்களை நாம் வந்து ஊக்குவிச்சுட்ருக்கோம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அண்டு இதோட தொடர்ச்சி என்னென்னா, உங்களை வந்து பிஸ்னஸில் யாரோ ஏமாத்திடுறாங்க அப்படின்னா அவனை ஆளை வச்சு அடிக்கிறதோ ஆளை வச்சு கொல்றதோ மிரட்டுறதெல்லாம் வந்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா ஏமா இந்த ஏமாத்துறவனுக்கு தோல் கொஞ்சம் தடியாக இருக்கும், அவனுக்கு சூடு சொரணையாக இருக்காது. எரும மாட்டு மேலே என்ன பெஞ்சா என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எது வெறியை கொடுக்கும், எது வெறுப்பை கொடுக்கும், எது கோபத்தை கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு அவன் முன்னாடி நம்ம உயரமாக நிற்கணும், ஜெயிக்கணும், ஜெயிச்சு நிற்கணும், அடுத்த கட்டம் நம்ம போயிடணும். தொட்டு பிடிக்கிற இடத்துல இருக்கிறனால தான் தொட்டு பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க, தொட முடியாத உயரத்துக்கு போகணும் அப்படின்றதான் இங்கே விஷயம். அப்போ வன்மம் வந்து களையப்படணும் அப்படின்னு சொன்னால், நாய் வந்து கத்திட்டு இருக்கு குறைச்சிட்டு இருக்குன்னா நீங்கள் உட்காந்து நீங்களும் குறைச்சிட்டிங்கன்னா நாய்க்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு? அப்போது நாய் குறைக்குது அப்படின்னு சொன்னால் நாயை இக்னோர் பண்ணவும் தெரியணும். ஒன்று, மனித நாய்கள் குறைக்குதுன்னா மனித நாய்களுக்கு மேலே போய் அந்த நாயை ஹேண்டில் பண்ணுன்ற ஒரு பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கொள்ளணும். ஸோ வன்மம்ன்றது உங்களிடம் தொலைஞ்சு போயிடும், அழிந்து போய்விடும். இது முதல் விஷயம். நம்பர் ரெண்டு, நேற்று ஒரு சம்பவம். நேற்று காரைக்குடி கோட்டையூரில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஒரு கல்யாணம் அது சிறப்பாக நடைபெற்றது. ஆக்சுவலாக வந்து அந்த கோயிலே அந்த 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 குழந்தைகளுக்கான கவரை கொடுத்துட்டு கிளம்பியிருக்கணும். பட் அது முறையாக இருக்காதுன்னு சொல்லிட்டு மண்டபம் வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஸோ கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் லேட் ஆச்சு. அப்புறம் கிளம்பிட்டோம், நல்லபடியாக பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஒரு அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வு மிக்க ஒரு ஃபேமிலி. இன்ஃபேக்ட் வந்து அவங்க பத்திரிக்கை நேராக கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன், நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பிச்சா போதுன்ட்டு. So there is a difference. ஏன் அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவங்க லீவ் போட முடியாது, எனக்காக மெட்ராஸ் வரணும், நிறைய காரணங்கள். ஸோ ஜென்யூனான ரீசன். கிளம்பும்போது நான் போடுறேன் மேப் போடுறேன், கோட்டையூர்லேருந்து மதுரைக்கு அது ரிவர்ஸாக காமிக்குது. நேற்று first time in my life. அப்போது வண்டியில் நாலு பேர் உட்காந்து அந்த நாலு பேரில் எவனோ ஒருத்தன் பெரிய நெகட்டிவிட்டி இருக்கான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து போக வேண்டிய டைரெக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகுது. சரி, அப்புறம் ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் வண்டியை திருப்பிட்டு அப்புறம் கேட்டு அப்புறம் ரோடை பிடிச்சி வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் கூகுள் ஒர்க் ஆச்சு.
கரெக்டாக மதுரை என்ட்ரன்ஸ் மேலூர் தாண்டி முதல்ல அந்த மதுரை தாண்டோன்னே டோல் வரும், சிட்டமன் டோலு. அந்த டோலில் கரெக்டாக வண்டி வந்து நான் போன வண்டி வந்து கியர் விழல, அது மேனுவல் கியரு. அது வந்து நான் பால் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குன்னு நினச்சிருந்தேன். அப்புறம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வேஸ்ட் பண்ணோம். நான் வந்து ஒரு கால் டாக்ஸி சொன்னேன். அவன் பார்த்தா நான் நீங்கள் இங்கே வந்துடுங்க, நான் இருக்கிற இடத்துல ஒன் ஹவர் கழிச்சு தான் வர முடியும் அதெல்லாம் சொன்னான். ஆனால் நான் நேற்று ஆறு மணிக்கு கன்னியாகுமரியில் இருந்தே ஆகணும். உயிரே போகிற சூழ்நிலை இருந்தால் கூட நான் போ அந்த அந்த ஆறு மணிக்கு மீட்டிங் அட்டன் பண்ண பிறகு தான் போகணுன்ற அளவுக்கு கமிட்மெண்ட் நான் கொடுத்துட்டேன். அவங்க ரெண்டு மூணு வாட்டி செக் பண்ணிட்டாங்க. அப்போ நான் டக்கு டக்குன்னு கால்குலேட் பண்ணேன். உடனே ஒரு கால் டாக்ஸி, எனக்கு வேண்டப்பட்ட ஒரு கால் டாக்ஸி கூப்பிட்டேன். பணம்லாம் கேட்கல. அப்போ என்னை கோயில்பட்டில் விட்டுரு. கோயில்பட்டில் விட்றதுக்கு முன்னாடி என்ன கேட்டேன்னா, என் நண்பருக்கு ஃபோன் பண்ணேன். இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு, நான் ஆறு மணிக்கு மீ ஏன்னா அவங்களும் அந்த ஆறு மணிக்கு மீட்டிங் வேணும், அவங்க வந்தே பாரத்தில் போயிட்டுருக்காங்க, ஆல்மோஸ்ட் நாகர்கோவில் ரீச் ஆகிட்டாங்க. எனக்கு உங்கள் வீட்டிலேருந்து ஒரு வண்டி வேணும் அப்படின்னு. வீட்டுக்கு போயெல்லாம் என்னால் எடுக்க முடியாது, வண்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வண்டியை வந்து ஹைவேஸை கொண்டு வந்து நிறுத்திடுங்க, நாலாட்டின்புதூர் நேஷ்னல் காலேஜ் பக்கத்தில், நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய்ட்றேன். சாப்பிடல. அப்புறம் நான் வண்டி ஜாம் ஆகி நின்ன வண்டி, அது ஆக்சுவலாக வந்து கிளச் பிளேட்டே போயிடுச்சு. ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் கிளச் பிளேட்டே மாற்றலாம், அது சின்ன வண்டி அது. அப்புறம் நான் வந்து வண்டியை கியரில் போட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டு அது ஃபஸ்ட் கியரில் போட்டு ஸ்டார்ட் ஆனவுடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தத்தி தத்தி ஃபோர்த் கியர் மாற்றி கொண்டு போயிட்டேன். ஒரு இடத்துல நின்றுது, மறுபடியும் கொண்டு போய் கரெக்டாக நின்ன இடம் பார்த்திங்கன்னா ஒரு work shop, Vikram hospital bridge ஏறி இறங்குற இடத்துல லெஃப்ட் சைடில் ஒரு ஒர்க் ஷாப்பு. அப்புறம் அந்த வண்டி அங்கே வர சொன்னேன். அங்கேருந்து எவ்வளோ நேரம் பார்ப்போம், ஒன் ஹவரில் போயிடுவேன் சார், அது உங்கள் வண்டியில் போவீங்க, இந்த வண்டி டூ ஹவர்ஸ்ன்னு சொன்னான். சரி நீ த்ரீ ஓ கிளாக் வச்சுக்கோ கணக்கு அப்படின்னு த்ரீ ஓ கிளாக் இல்லை த்ரீ ஃபிஃப்டின் போயிட்டோம் நம்ம அந்த இடத்துக்கு கோயில்பட்டியில். அப்புறம் அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு சாப்பிடல, அவங்கள சாப்பாடு வாங்கி வைக்க சொல்லியாச்சு. அப்புறம் சாப்பாடையும் வாங்கிட்டு நான் கொஞ்சமாக சாப்பிட்டு மிச்சம் என் பக்கத்தில் இருந்துட்டு கொடுத்துட்டு வண்டி அங்கேருந்து எடுத்தேன். டூ ஹவர்ஸில் டெஸ்டினேஷன் போயிட்டோம். நடுவில் பெட்ரோல் போட்டோம், நடுவில் வந்து சாப்பிட்டோம் ஒரு ஃபைவ் மினிட்ஸு, நடுவில் இளநீர் சர்பத்து வள்ளியூரில் போய் ராமர் பழக்கடையில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டெஸ்டினேஷன் போனோம். நான் ஆறு மணிக்கு போய்ட்டு ப்ரோக்ராம் ஆறு இருபத்தஞ்சி தான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வர வேண்டிய எனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி வேறு ஒரு ப்ரோக்ராம் முடிச்சு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. But I am safe. நடுவில் கை வலி, கையை தூக்க முடியல. அப்புறம் அதுக்கு மசாஜ் பண்ணி ஐஸ் பேக்லாம் வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு இந்த மசில் ரிலாக்ஸுக்கு வந்து ஒரு டேப்லெட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு பேண்டி போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு ரெடி ஆகி அதுக்கப்புறம் நைட்டு வந்து திருநெல்வேலி சேர்ந்து எல்லாம் முடிஞ்சுது. பாயிண்ட் என்னென்னா, Chockalingam punctuality அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சினானிம், ஒன்றி பிண ஒன்றி இருக்கக்கூடியது அப்படின்ற ஒரு விஷயத்தை நேற்றும் நான் ப்ரூவ் பண்ணேன். இதனால் எனக்கு என்ன பொருளாதார நஷ்டம், நான் வந்து என் கொள்கையை விட்டு கொடுத்தேன், யார்ட்டையும் வண்டி கேட்கக்கூடாதுன்ற இடத்துல வேறு வழி இல்லை. ஏன்னா என்னோடய வண்டி வந்து சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கு. ஸோ அந்த வண்டியை நான் வந்து டிபெண்ட் பண்ண முடியாது. என் மாமனார் வீட்டில் போய்ட்டு அவங்களுடைய பொண்ணோடைய வண்டி வாங்குறதுலாம் டைம் இல்லை, அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும், அப்புறம் அவங்க வண்டியை வச்சுக்கணும். அவங்க வண்டியில் எப்போவுமே பெட்ரோல் மூணு லிட்டருக்கு மேலே இருக்காது. இது மாதிரி நிறைய ச பஞ்சாயத்துலாம் உண்டு. இப்போ என் வண்டி எப்போதுமே டேங்க் ஃபில் பண்ணப்பட்டிருக்கும். இதெல்லாம் நம்ம போய் குறை சொல்ல முடியாது. அப்போ நமக்கு தோதான ஆள், நம்ம ஃப்ரீக்குவன்சிக்கான ஆள் கோயில்பட்ட ஒருத்தர் இருக்கார். அதனால் அவர்கிட்ட கேட்டு இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொன்னால், நேற்று வந்த யாருக்குமே சொக்கலிங்கம் இவ்வளோ சங்கடப்பட்டு வந்தான்றலாம் தெரியாது, டசன்ட் மேட்ரு. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டு நேற்று சொன்ன பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை கொடுத்துட்டா நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா, அங்கே வந்து வண்டி ஒரு கிளச் பிளேட்டு போகிறது வந்து காமன், அது வந்து ஒரு மெக்கானிக்கல் எரர். அது நம்ம மேபி அந்த வண்டி ஓனர்ஸ் வந்து அதை சரியாக மெயின்டைன் பண்ணாமல் இருந்துக்கலாம். பட் அது நடந்தாலும் சொக்கலிங்கத்தை நம்ம அஞ்சரை மணிக்கு நம்ம கொண்டு போகணும், ஆறு மணிக்குள்ளே கொண்டு போகணும்னு அந்த பிரபஞ்சம் தீர்மானிக்கும் பார்த்தீங்களா. அப்போது நீங்கள் என்ன, நீங்களும் நானும் வந்து கன்ஃபார்ம்டாக புரிஞ்சுக்கலான்னா, நீ உன்னோட வேலையை பாரு, சிஸ்டமேட்டிக்காக பாரு, யாருக்கும் நீ ஒரு டீவியேட் ஆகாத. லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ நேராக போகிறது, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு நேராக போய் லெஃப்டில் போகிறதுன்றதெல்லாம் வேணாம். உனக்கு என்ன பாதையோ அந்த பாதையில் போ, டீவியேட் ஆகாத, பிரபஞ்சம் உனக்கு கை கொடுக்கும். அப்போ பண விஷயத்துக்கு அது சூட் ஆகும். அப்போது சொக்கலிங்கம் நேரத்தை மதிக்க தெரிந்தவன். சொக்கலிங்கம் வந்து அவனுக்கான விஷயத்தை கூட பின்னாடி தள்ளிட்டு அவனுக்கு கை வலி இருந்தது, நேற்று வண்டி ஓட்டக்கூடிய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் ஆனால் இதை பண்ணுவான் அப்படின்னும் போது பணம் வந்து இது போல் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க்குள்ளே கூட வேலை பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு கட்டாயம் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்துக்கிட்டே இருக்கும். You mark my words. அதில் இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் நடக்கும். இதுதான் சிஸ்டம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நேற்று என் சொந்த கதை பேசுறதுக்காக நான் சொல்லலை, நீங்கள் உங்களுக்காக ஒரு ஒரு பெரிய சிஸ்டமே சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்குது. அந்த சிஸ்டத்தை நீங்கள் புரியாமல் நீங்கள் கச்சா முச்சான்னு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு எனக்கு சிஸ்டம் சப்போர்ட் பண்ணணும், அதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும் அந்த பரிகாரம் பண்ணணுன்றதெல்லாம் சுத்த அம்புக்கு சுத்த சுத்த வேஸ்ட் ஆஃப் டைம். அதெல்லாம் விட்டுட்டு நீ நீயாக மாறு, உனக்கான பாதையை தேர்ந்தெடு, அடுத்தவன் பாதையில் நீ போகாத, உனக்கு பின்னாடி பத்து பேர் வருவாங்க உன் பாதையில் அப்படின்றத நீ புரிஞ்சுக்க. அது போல் ஒரு வாழ்க்கையை நீ வந்து முன்னெடுக்கணுன்றதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அண்ட் இதுக்கு அடுத்தது விஷயம் வந்து புறம் பேசக்கூடாது. இது வந்து நான் நிறைய வாட்டி பேசிட்டேன். புறம் பேசக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு ஃபண்டமெண்டலான விஷயம். அது நிறைய பேசினாலும் அதை பற்றி நான் பேச போகல. புறம் பேசுனாலும் என்ன ஆகும்னா, யார் புறம் பேசினா அவனால பணத்தை அதிகமாக ஈர்க்க முடியும். நம்பர் ரெண்டு, ஃபீமேல் அட்ராக்ஷன் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆஹ், இந்த நான் சில நண்பர்கள் சொல்லலாம், அது சொல்கிறது சரியாக இருக்காது. அவங்க புறம் பேச மாட்டாங்க, புறம் கேட்க மாட்டாங்க. இதில் வந்தியா உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ, அடுத்தவங்க கதை நமக்கு வேணாம், அடுத்தவங்க கதை நமக்கு வேணாம்னு சொல்லக்கூடிய ஆட்கள். நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவ சொக்கலிங்கம், அதான் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா என்கிட்ட யாரும் புறம் பேச மாட்டாங்க. புறம் பேசினா அவன் செத்தான், அதுதான் கான்செப்ட். உதாரணத்துக்கு நேற்று கன்னியாகுமரியிலேருந்து இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நான் தான் வண்டி ஓட்டுறேன் கைவலியோட. எங்கள் இப்போ இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, நாளைக்கு வந்து ஒரு பெரிய மீட்டிங் இருக்குது குற்றாலத்தில். அது சம்மந்தமாக ஒரு கேள்வி கேட்குறேன். எனக்கு கூட வந்து திருக்கோவிந்தன் உட்காந்துருக்கார் ஃப்ரண்ட்டில், பின்னாடி Pushparaj sir, ex serviceman Saravanan. அவர் வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டின்னா அது சரவணன் தான். அது போல் ஒரு அற்புதமான மனிதர், சென்னை பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அவர்கிட்ட கேட்குறேன், என்ன சரவணன் சார் என்ன எப்படி போயிட்டுருக்கு, ஏதாவது விஷயம் உண்டான்ட்டு. சார் எல்லாம் ஓகே சார், நம்ம ஃப்ரெண்ட்ஸு சிலர் தான் சார். என்ன என்னப்பா அப்படின்னு கேட்டேன். சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பணம் அதிகமாக இருக்குது, ஒரு நாள் மீட்டிங்கான பணம். யாருப்பா சொல்கிறது? உடனே ஜவஹர் சொல்கிறாரு, பாலாஜி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. ஜவஹர் எங்கள் டீம் ஆண்டாள் குரூப்பு கொஞ்சம் நெகட்டிவிட்டி உண்டு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்குது. அதாவது வந்து முகத்துக்கு நேராக பேசக்கூடிய ஆள் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம்னா இப்படி இப்படி தான் கம்யூனிகேட் பண்ணுவான்றது தெரியும் எனக்கு. ஸோ நான் அது சீரியஸாக எடுத்துக்கல. பட் பாலாஜின்னு சொன்னோடனே, அப்பா ஜே டூரிசமில் மிகப்பெரிய பெனிஃபிஷரி பாலாஜி தான், பாலாஜி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு மனசுக்குள்ளே நானே சொல்லிக்கிட்டேன். உடனே ஒரு ஹெட்ஃபோன் இது வண்டி ஓட்டிக்கிட்டு வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுறேன், மெசேஜ் ஜே குரூப்புக்கு போடுறேன், டூரிசம் குரூப்புக்கு. நீங்கள் பண்ணது தப்பு, பணம் ஜாஸ்தி குறைச்சல்னா நீங்கள் குரூப்பில் போடணும். சரவணனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? Saravanan is not a president of the group, is yet another member. ஏன் அதை வந்து அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறீங்க, வாயில் என்ன குருணாசியாக போட்டுறீங்க அப்படின்ற அளவுக்கு மெசேஜ் போடுறேன். மெசேஜ் போட்டு என்ன பண்ணுறேன், ஸ்பீக்கர் ஃபோன் போட்டு போட சொல்லி பத்து நிமிஷம் கழிச்சு பாலாஜி கூப்பிட்றேன். பாலாஜி எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியும். கொந்தளிச்சு போய் சொல்கிறேன், சார் ஏன் சார் இந்த சரவணன் இப்படி பண்ணுறாரு சார், என் பெரிய மன உளைச்சலை கொடுக்குறாரு சார், அப்படியே ஆற மாதிரி பேசுகிறேன். ரொம்ப சென்சிட்டிவான பர்சன். அவர் உண்டு ஒரு வேலை உண்டு, அவரோட மனைவி அவரோட பிள்ளைகள், இதை தவிர உலகம் கிடையாது. அவர் ரொம்ப பரிசுத்தமான ஆள். அவர் லைஃப்பில் எப்படி இருந்தாலும் தெரியாது. என் கூட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப பர்ஃபெக்ட்னா டு the core. அவர் கண்ணீர் வடிக்கிற மாதிரி பேசணுன்னா நான் அந்த மெசேஜை டெலீட் பண்ணிட்டு சரவணன் பின்னாடி உட்காந்தார். சரவணன் சார் என்ன சார் என்ன? இல்லை சார் அவர் சொன்னது உண்மை சார். அப்போ நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணுங்கன்னா அதுக்குள்ளேயே இவர் பண்ணாரா அவர் பண்ணாரான்னு தெரியல, ஃபோன் வந்தது. அவர் கொஞ்சம் பிடிச்சி வல்லுன்னு விழுந்துட்டார். நான் எப்பயா சொன்னேன், நான் சொல்லவே இல்லையான்னு. உடனே அதே சரவணன் வந்து இன்னைக்கு காலைல சொல்லிருக்காரு, நீ பணம் பற்றி பேச நான் சொல்லவே இல்லை சார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்போ நல்ல வேளை என் கூட சாட்சிக்கு இருந்தாலும் நான் தப்பிச்சேன். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நான் யார் தப்புன்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறேன். எவன் சோம்பேறியாக இருக்கானோ, எவனுக்கு ஃபுல் டைம் ஜாப் இல்லையோ, அவன் தான் வந்து இது மாதிரி வந்து காசிப்பிங் பண்ணுவான், புறம் பேசுவாங்க.
அப்போ புறம் பேசும்போது நெக்ஸ்ட் டைம் சரவணன் என்கிட்ட பேச மாட்டார், அவர் நிறைய ஃப்ரீ டைம் இருக்குது, அதனால என்கிட்ட இதை பேசி கம்யூனிகேட் பண்ணிட்டாரு. இப்போ நான் அதை உடைச்சிட்டேன், தப்பு அவர் மேலே தான் ப்ரூவ் பண்ணிட்டேன், நிறைய வாட்டி ப்ரூவ் பண்ணியாச்சு. இதில் என்கிட்ட வேறு கேட்டார், என் நண்பர் தான், அதனால தான் சொல்கிறேன் பேர், நான் என்ன என்கிட்ட என்ன குறை இருக்குது சார்ன்ட்டு குறைய வந்து கம்யூனிகேட் பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே புஷ்பராஜ் சாருக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவர் சொல்கிறார், இனிமேல் யார் விஷயமும் நான் பேச மாட்டேன் சார், என் விஷயத்தை தவிர நான் பேச மாட்டேன். அப்போ ஒரு புறம் பேசுகிறேன் அப்படின்னா உடனே ஸ்பீக்கர் ஃபோன் போட்டு உடனே கா இல்லை கான்ஃபரன்ஸ் போட்டு இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. புறம் பேசுகிறவன் கம்மியாகிடுவான். இப்போ நான் ஐடென்டிஃபை பண்ண பண்ணிட்டேன். இப்போ இனிமேல் நாளைக்கு பாலாஜி வந்து அந்த சரவணன்ட்ட கம்யூனிகேட் பண்ண மாட்டார், ப பயம் இருக்கும், ஐயோ இவன் மாதிரி ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் பேசினா ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் போட்டு கொடுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கும் சொல்கிறேன், யார் புறம் பேசினாலும் நீங்கள் கேட்காதீங்க. பேசுகிறவனுடைய பொழுதுபோக்கு அது வந்து பொழுதுபோக்காக அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் கேட்குறவனுக்கு அது பொழுதுபோக்காக மாறிச்சுன்னா உங்களால் பணத்தை பார்க்கவே முடியாது. உங்கள் மனைவி கஷ்டப்படுவாங்க, உங்கள் மனைவி ஹெல்த் வந்து அந்தளவுக்கு ஒரு டிட்டரேட் ஆகும், ரொம்ப மோசமான கண்டிஷன் அவங்க போயிடுவாங்க. மனைவி வந்து உங்கள் வீட்டில் இல்லை, முதல்ல இறந்து போகிறான்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்கன்றது எனக்கு தாழ்மையான கருத்து. ஸோ இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை முடிச்சுக்கிறேன். நான் இப்படி தான் வந்து இந்த புறம் பேசுகிற விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவேன். நீங்களும் யாராவது புறம் பேச வந்தாங்கன்னா அதை ரொம்ப அப்படியா, பொதுவாக பெண்கள்லாம் வந்து பொறாமப்பட்டு பேசுகிறது, யார் யாரோட இருக்காங்கன்ட்டு அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கன்னித்தீவு கதை போல். இது வந்து சாமானியனுக்கு ஓகே, சரித்திரமாக நினைக்கணும், சரித்திரமாக நான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இது சரிப்படாது. ஸோ இதை மனசில் வச்சுங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.